அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள். முழு பச்சை பயிரை வச்சு ஒரு இட்லி பொடி செய்ய போறோம். ஒரு அடிகனமான பாத்திரத்தை அடுப்புல வச்சு முழு பச்சை பயிறு ஒரு அரை கப்பளவு எடுத்து வாசம் வர்ற வரைக்கும் வறுத்து ஒரு பிளேட்ல கொட்டி ஆற வச்சுக்கோங்க. பிறகு ஒரு கால் கப்பளவு துவரம் பருப்பு அதையும் நல்லா வறுத்துட்டு ஒரு கால் கப்பளவு கடலைப்பருப்பு சேர்த்து அதையும் நல்லா வறுத்துக்கோங்க. கால் கப்பளவு பாசிப்பருப்பு சேர்த்து அதையும் நல்லா பொன்னிறமா வறுத்துட்டு கால் கப்பளவு கருப்பு உளுந்து சேர்த்து அதையும் நல்லா வறுத்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள் சேர்த்து பிறகு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கருப்பு எள், தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சமா பெருங்காயம் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வறுத்து ஒரு பிளேட்ல கொட்டி ஆற வச்சிடுங்க. பிறகு காரத்திற்கேற்ப காஞ்ச மிளகாய், ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, நெல்லிக்காய் அளவு புளி சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதையும் அதே பிளேட்ல கொட்டி நல்லா ஆற வச்சிடுங்க. இந்த ஆற வச்ச எல்லா பொருட்களையும் மிக்சி ஜார்ல மாத்தி நல்லா பொடி செஞ்சு எடுத்துக்கோங்க.